அறுபதாயிரம் கனடி எழுபதாயிரம் கனடி ஒரு லட்சம் கனடி என்று மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது இந்த நிலையில்தான் காவேரி உரிமையை பற்றி நாம் பேச வேண்டும் ஏதோ வயலுக்கு தண்ணீர் இல்லை சாகுபடி இல்லை என்ற அந்த காலத்தில் மட்டும் ஓலமிடுவது போல் நாம் உரையாற்றி கலையக்கூடாது உரிமை மீட்புக்கான ஒரு ஆர்ப்பாட்டம் காவேரிக்கு எனவே இந்த கால பொருத்தம் சிறந்தது நடத்துவது என்பது உரிமை மீட்பு தேக்க முடியாத தண்ணீரை திறந்து விடுகிறார்கள் தேக்குவதற்காகத்தான் மேக்கே தாட்டிலே அணை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள் அந்த மேக்கே தாட்டிலே அணை கட்டிவிட்டால் அறுபத்தி ஏழு டிஎம்சி தேக்க முடியும் அதில்லை அறுபத்தி ஏழு டிஎம்சிக்கு புதிதாக அணை என்பது அவர்களுடைய கேஆர் சாகரை விட பெரிது அவர்களுடைய ஹேரங்கி ஹேமாவதி கபினியை விட பல மடங்கு பெரியது அந்த எல்லாம் தேக்க முடியாமல் மிஞ்சி வருகின்ற அறுபத்தேழு டிஎம்சி தண்ணீரை அது தேக்கிக் கொள்ளும் மிகை வெள்ளம் ஏற்பட்டால் கூட ஒரு சொட்டு தண்ணீர் மேட்டூருக்கு போகக்கூடாது என்பதுதான் கன்னடர்களுக்கு அவர்கள் காங்கிரஸ் காங்கிரஸ்காரராக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் பாரத பஜனை பாடிக்கொண்டே தமிழினத்துக்கு எதிராக சதி செய்வார்கள் காவேரி நீரை தடுப்பார்கள் சிக்கல் என்ன இந்த காவேரி பிரச்சனை என்பது சாரத்தில் தண்ணீர் பிரச்சனை அல்ல இன பிரச்சனை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இது ஒரு தண்ணீர் பிரச்சனை பொருளாதார பிரச்சனை என்பது இரண்டாம் பட்சமானது தமிழர்களுக்கு தண்ணீர் தரக்கூடாது தமிழர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதுதான் பாரத தேசியம் பேசக்கூடிய பாஜக காங்கிரஸ் ஜனதா தளம் என்று வைத்திருக்கிறார்களே அந்த கட்சியினர் அனைத்து இந்திய கட்சியினர் அந்த பாஜகவிலே இருக்கிறார்கள் அல்லது காங்கிரஸ்ல இருக்கிறார்கள் மதச்சார்பற்ற தளம் என்று வைத்திருக்கிறார்கள் இவர்களெல்லாம் கன்னட இனவெறியர்கள் சித்தராமையாவின் கன்னட இனவெறியை ராகுல் காந்தியால் கண்டிக்க முடியாது ராகுல் காந்திக்கு அது நோக்கமும் இல்லை பொம்மையின் கண்டி கண்ண ஏதாவது கன்னட இனவெறியை மோடி கண்டிக்க விரும்ப மாட்டார் இந்திய அரசில் காங்கிரஸ் இருந்தாலும் பாஜக இருந்தாலும் தமிழ் இனத்திற்கு எவன் இடையூறு தருகிறானோ அவனை அவர்கள் ஆதரிப்பார்கள் காவேரிதான் என்று இல்லை முல்லை பெரியாரிலே உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் அணையை உடைக்க வேண்டும் என்று அங்கே காங்கிரஸ் உட்பட கம்யூனிஸ்ட் உட்பட போராடுவார்கள் முன்னிற்பார்கள் கேரளாவிலே அவர்களைத்தான் இந்திய அரசு ஆதரிக்கும் இங்கே இனப்படுகொலை செய்தார்கள் தமிழர்களை அந்த தமிழர்கள் செய்த குற்றம் என்ன தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்துவிடு என்று கேட்டார்களா ஊர்வலம் போனார்களா இல்லை காவேரி தீர்ப்பாயம் ஒரு இடைக்கால தீர்ப்பு தொண்ணூத்தி ஜூன் இருபத்தஞ்சாம் நாள் வழங்கியது உடனே கன்னட இனவெறியர்கள் பங்காரப்பா என்ற ஒரு கையவன் காங்கிரஸ்காரன் முதலமைச்சர் அவன் உட்பட எல்லாருமே இடைக்கால தீர்ப்பளிக்கும் அதிகாரம் காவேரி தீர்ப்பாயத்தை கிடையாது இது செல்லாது என்றார்கள் செல்லும் என்று தமிழ்நாட்டிலே வாதம் உச்ச நீதிமன்றத்திடம் கருத்து கேட்டார்கள் ஆர் வெங்கட்ராமன் குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பாயம் இடைக்கால தீர்ப்பளித்தால் இறுதி தீர்ப்புக்கு என்ன அதிகாரம் உண்டோ அது முழுக்க இடைக்கால தீர்ப்புக்கும் உண்டு இறுதி தீர்ப்பு வரை அதை செயல்படுத்தலாம் என்று கருத்து சொன்னது வேற ஒன்றும் இல்லை அதை அன்றைக்கு நரசிம்மராவ் தலைமை அமைச்சர் அரசு இதழிலே வெளியிட்டு விட்டார் கெசெட்ல வெளியிட்டார் வேற யாரும் செயல்படுத்தலாம் சொல்லல அவரு எப்படி அரசு இதழில் வெளியிடலாம் என்று கயவன் பங்காரப்பா ரவுடிகளை ஏவி கர்நாடகத்தில் உள்ள தமிழர்களை இனப்படுகொலை செய்ய வைத்தான் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள் தெரியாது எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இருந்து காவேரி பிரச்சனையில் தொடர்பு அப்பொழுது கருணாநிதி பொதுப்பணித்துறை அமைச்சர் பொதுப்பணித்துறையில் தான் துறையும் இருந்தது நெடுஞ்சாலைத்துறையும் இருந்தது இனப்படுகொலை கர்நாடகத்தில் ஆண்கள் பெண்கள் பல பேரை படுகொலை செய்தார்கள் ஆயிரக்கணக்கான வீடுகளை கடைகளை சூறையாடினார்கள் தீ வைத்து எரித்தார்கள் லட்சம் கர்நாடக தமிழர்கள் அகதிகளாக தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்தார்கள் ஜெயலலிதா இங்கே முதலமைச்சர் கோபிச்செட்டிப்பாளையத்திலே ஒன்று இன்னொன்று தெற்கே திருநெல்வேலி பக்கம் ஒன்று என்று ரெண்டு அகதி முகாம் ஜெயலலிதா அம்மையார் திறந்தார் யாருக்கு கர்நாடகத்திலிருந்து ஓடி வரும் தமிழர்களுக்கு அவர்கள் என்ன தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் விடு என்று கேட்டார்களா இல்லை தஞ்சாவூர் தமிழன் தமிழசியை அடிக்க முடியவில்லை அந்த இனத்தை சேர்ந்தவர்களை அழைப்போம் என்று கர்நாடகத்தில் செய்தார்கள் அங்கே போய் யார் அன்றைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா போய் பார்க்கவில்லை எதிர்கட்சி தலைவர் கருணாநிதி போய் அங்கே பார்க்கவில்லை ஐயா நெடுமாறவர்கள் நானும் அப்பொழுது மாவீரர் நாளுக்காக ஜெர்மன் போயிருந்தோம் அங்கே இருந்தோம் ஜெர்மன் சுவிட்சர்லாந்து நார்வே போன்ற நாடுகளில் மாயிர நாள் உரைகளுக்காக போயிருந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நவம்பர் மாதம் நரசிம்மராவ் போட்டார் அதை எதிர்த்து ஒரு பந்த் என்று ஏற்பாடு செய்தார்கள் அதை ஒட்டித்தான் படுகொலை நம்முடைய மக்களை இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல தம்பி சென்றில் நான் யாருங்க பேசினார்கள் நம்முடைய தம்பிகள் யாரும் பேசினார்கள் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு உடனடியாக தமிழ்நாட்டு வண்டிகளை கொளுத்துறது தமிழ்நாட்டு டிரைவரை அடிக்கிறது தமிழ்நாட்டில் படித்து தமிழ்நாட்டு பையனை படித்து மண்டி போட்டு காவேரி கர்நாடகம் சொல்லுன்னு சொல்லி வீடியோ எடுத்து போடுறது நம்முடைய சரக்குந்து ஓட்டுநர் ஒருத்தரை பிடிச்சி வேட்டு சட்டையெல்லாம் கழட்டி கோணத்தோடு உட்கார வச்சு காவேரி தமிழ்நாட்டுக்கு தான் சொந்தம் என்று சொல்ல வைத்து வீடியோ போட்டார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொன்னது இந்தியா பாகிஸ்தான் வாகா எல்லைச்சாவளியில் கூட போக்குவரத்து இருக்கும் ஓசூர் பகுதியில் மூடி கிடந்துச்சு மாதக்கணக்காக மூடி கிடந்துச்சு போக்குவரத்தே கிடையாது தான் மக்கள் போவார்கள் அந்த எல்லையை தாண்டி போகும்பொழுது போராடுறோமா பேருந்துகளும் சரக்குந்துகளும் எரிக்கப்பட்டன ரெண்டாயிரத்தி பதினாறில் கேபிஎன் சொகுசு பந்துகள் பஸ்ஸுகள் அதெல்லாம் சரக்குந்துகள் வேறு எவனுக்கும் தண்டனை கிடையாது நூற்றுக்கணக்கான பேரை இனப்படுகளை செய்து போதும் தண்டனை கிடையாது ஏன் இப்போ காங்கிரஸ் ஆட்சி அப்போ நடந்தது இரண்டாயிரத்தி பதினாறுல மோடி ஆட்சி யாரா இருந்தாலும் தமிழர்களை அழித்தால் அவர்களுக்கு துணை நிற்பார்கள் உங்களுக்கு புரிய வேண்டும் என்றால் லட்சக்கணக்கில் ஈழத் தமிழர்களை இனப்படுகொலை செய்தார்கள் யாருடைய ஆதரவோடு காங்கிரஸ் ஆதரவோடு சோனியா காந்தி ஆதரவோடு இனப்படுகொலை செய்தார்கள் கண்டித்தது உண்டா பாஜக காங்கிரசும் பாஜக ஒன்றுதான் தமிழனை அழித்தால் காங்கிரசும் ஆதரிக்கும் சிங்களனை பாஜகவும் ஆதரிக்கும் இதை புரிந்து கொள்வதில்லை நாம நாம வந்து நம்ம மக்கள் வெறும் விவசாய பிரச்சனையா மட்டும் காவேரி வச்சிருந்தா வராது எழுச்சி வராது உண்மையை புரிந்து கொள்ள வேண்டியது இன அவன் இன இனப்பிரச்சனை தான் ஆறுகள் தோன்றிய இடத்தில் இருந்து பல நூறு ஆண்டுகளாக ஆயிரம் ஆண்டுகளாக ஓடி அது வாட்டில் போயிருக்கு அதன் பிறகுதான் மனித குலம் இருக்கிறது பயன்படுத்தி இருக்கிறது அதனால் அது எந்த வழியில் காலங்காலமாக ஓடியதோ அது ரைப்பேரியன் ரைட் மரபு உரிமை மேலே உள்ளவன் அப்பர் ரைப்பேரியன் கர்நாடகம் நம்ம லோயர் ரைப்பேரியன் நமக்கு முன்னுரிமை பின்லாந்திலே ஹெல்சிங்கி மாநாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் ஒரு பன்னாட்டு ஒப்பந்தம் ஏற் ஏற்பட்டது ஆறுகள் வெட்டப்படுவதல்ல கால்வாய்கள் தான் வெட்டப்படும் இயற்கை உருவாக்கியதுதான் ஆறுகளின் பாதை எனவே அந்த வரலாற்று பாதையை மாற்றக்கூடாது அந்த பயன்பாட்டை நீக்கக்கூடாது என்பதுதான் சர்வதேச சட்டங்கள் அப்படித்தான் நீங்க தம்பி சுட்டி காட்டினார் நமக்கும் பாகிஸ்தானுக்கும் சென்ற நடக்குது சிந்து சீலம் சனாப் நதியை தடுக்க முடியாது இந்திய எல்லையிலிருந்து ஓடுகிறது பங்களாதேஷுக்கு போகிறது கங்கை பராக்கா அணைக்கட்டுக்கு பிறகு பத்மாவதி என்ற பெயரிலே பங்களாதேஷுக்கு போகிறது ஹூக்லி என்ற பெயரிலே கல்கத்தா பகுதிக்கு போகிறது தடுக்க முடியாது யாரும் இந்த ரைப்பேர் என்ற ரைட்டு தமிழ் தமிழர்களுக்கு கிடையாது ஆனால் இந்தியாவில் எல்லாருக்கும் உண்டு கிருஷ்ணாறு பற்றி இங்கே சுட்டிக்காட்டினார்கள் தேவகவுடா தலைமை அமைச்சராக இருக்கிறார் சந்திரபாபு நாயுடு நேரே அங்கே போகிறார் அலமாட்டி அணை தமிழ்னா கர்நாடகத்துக்கு இவ்வளோ தண்ணி வேணும் கேரளாவுக்கு உள்ள தண்ணி கர்நாடகத்துக்கு இவ்வளவு எங்களுக்கு ஒதுக்கணும் நீங்க சொல்றது தப்பு என்று சொல்லி சந்திரபாபு நாயுடு போனார் முதலமைச்சராக இருந்து கொண்டு போனார் அப்படிங்க யார் தலைவர் எந்த முதலமைச்சர் அப்படி போகக்கூடிய ஆள் இருக்காங்க ஏன் இதெல்லாம் படிப்பினை இல்லை இதுக்கா டெல்டா பிரச்சனை மட்டுமல்ல சரி இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு குடிநீர் இதுதான் ராமேஸ்வரத்துக்கு போகுது வடக்க சென்னைக்கு போகுது திருப்பூருக்கு போகுது வேலூருக்கு போகுது காவேரி நீர் தான் போகுது அப்படியே போகாட்டி தான் என்ன நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறு ஒப்பீட்டு அளவில் வரலாற்று சேர்ந்து மிக்க ஓடிக்கின்ற உயிரோடு இருக்கிற ஒரே ஒரு ஆறு காவேரி தான் இந்த தமிழ் இனத்துக்கு பாலாறெல்லாம் போயிடுச்சு இது மாதிரி தான் பாலாறு தென்பெண்ணை போல மாற்ற கர்நாடகா இது காவேரியை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க ஒட்டுமொத்த தமிழர்கள் எழுச்சி பெற வேண்டாமா பெங்களூரில் பந்து நடத்துகிறான் தமிழ்நாட்டுக்கு எதிராக காவேரி பிரச்சனையில் சென்னையில் நடக்குமா அந்த உணர்வு அதெல்லாம் அவன் புரிஞ்சுக்கிட்டான் இப்போ திமுக அதை செய்யாது ஏன்னா திமுகவினுடைய பங்காளி தான் அங்கே முதலமைச்சராக இருக்கான் பாஜகவோ காங்கிரஸோ திராவிடம் அவங்கள்லாம் திராவிட உறவு அண்ணா திமுக எடப்பாடி பழனிச்சாமி எதிர்கட்சி தலைவர்களாக ஒரு கேள்வி கிடவுண்டா காவேரிக்கு போராடுவாரா போராடுகிறாரா ஸ்டாலினை நெருக்கடி கொடுப்பதற்கு ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுப்பதற்கு உங்களுக்கு ஒரு பெரிய பாயிண்ட் காவேரி இல்லையா ஏன் காவேரி போராட்டத்தை எடுக்கவில்லை எடப்பாடி பழனிசாமி கர்நாடகத்தில் ஏதாவது இருக்க திரைமறைவு சொத்துக்கள் இருக்கிறதா எந்த கட்சி இங்க பெரிய போராட்டம் நடத்துதுங்க பெரிய கட்சிகள் சொல்றேன் பெரிய கட்சிகள் மந்திரிகள் எம்எல்ஏக்கள் வச்சிருக்க கட்சிகள் நம்ம திருச்சியிலேருந்து அந்த பக்கம் கரூர் பகுதியிலேருந்து திருச்சியிலேருந்து எல்லாம் பாழா கிடக்கு போன ஆண்டு சம்பா தாலடி நட முடியவில்லை அக்டோபர் மாதம் தண்ணியை மூடினது தயவுசெய்து எண்ணி பாருங்க நம்ம எவ்வளவு ஏமாளியா கோமாளியா நினைக்கிறாங்க இந்த அரசியல்வாதிகள் போன ஆண்டு ஜூன் பன்னெண்டாம் தேதி போய் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார் மேட்டூர் அணையை எதுக்கு நீ போய் திறக்கணும் நாங்கள் கேட்டோம் ஒரு பொறியாளர் செய்ய வேண்டிய வேலையை நீ ஏன் செய்கிற நீ போராடி தண்ணி மீட்டு கொண்டு வந்தியா மேட்டூர் தான் திறக்கிறது ஏமாத்துறதுக்கு போராடி தண்ணி கொண்டு வந்த வச்ச அக்டோபர்ல மூடுற மூடு விழாவுக்கு நீ போ ஸ்டாலினே போ மேட்டூர் அணியை மூடுறதுக்கும் போ கேட்கணும் ஒவ்வொரு தமிழன் தமிழ்ச்சி கேட்கணும் ஏதோ ஒரு போய் வாதாடி போராடி தண்ணி கொண்டு வந்த மாதிரி அது பருவந்தவரிய மழை இயற்கை கோளாறு ஊழிக்கால மழை என்பார்கள் அப்படி நான் அஞ்சு வருஷமா கோடையில் பெய்து கொண்டிருக்கிறது அதனாலே நிரம்பியது மேட்டூரில் தண்ணி இருந்தது நீ திறந்து வைக்கிற எவ்வளவு நாடகம் எவ்வளவு எளிதாக நம்ம மக்களை ஏமாத்தாலும் நினைக்கிறாங்க நீங்க எவ்வளவு எளிதாக ஏமாறி அவர்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறீர்கள் நம்முடைய மக்கள் அதனால தானே செய்யறாம காலமாட்டு முதுகுல காக்கா கொத்துதுன்னா புண்ணு இருக்குன்னு அர்த்தம் புண்ணு இல்லைன்னா காலமாட்டு முதுகு வந்து காக்கா கொத்தாது ஆ இந்த அரசியல் காக்கா எல்லாம் இருக்குல்ல நம்மகிட்ட விழிப்புணர்ச்சி இல்லை ஏன்னா இந்த விழிப்புணர்ச்சி மடையில்தான் கா இந்த க பாலாறு போயிடுச்சு தென்பெண்ணை போயிடுச்சு காவேரியும் போய்கிட்டே இருக்கிறது மறந்துடாதீங்க அதான் மேய்க்கை தாட்டில் கட்டி தான் கட்டுமான வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க நாங்கள் தலையில் அடித்து கேட்குறோம் ஒரு குழு அனுப்பு அங்கே க குழு அனுப்பு மேக்கே தாட்டு வேலை ஆயிரம் கோடியில் தொடக்க வேலை நடந்துகிட்டு இருக்கு ஆறாயிரத்து லட்சம் கோடி அதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க ஆயிரம் கோடி முதல்ல ஒதுக்கிட்ட அடிப்படை வேலைகளுக்கு அந்த வேலை ஒரு வல்லுநர் குழு அனுப்பு அந்த வேலை நடக்குதா இல்லையான்னு பாரு நடந்தா கண்டன அரைக்க கேளு அறுபத்தெட்டுல எனக்கு அங்கிருந்து காவேரி தெரியும்னா எப்படி தெரியும் கருணாநிதி பொதுப்பணித்துறை அமைச்சர் அப்பதான் ஹேமாவதி ஹேரங்கி கட்ட ஆரம்பிக்கிறானுங்க துணை ஆறு அதெல்லாம் அதில் கட்டுறாங்க கொட்டக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அன்னைக்கு ஆட்சியான பண்ணுது விசேஷ சங்கம்லாம் இருக்குது பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை முதல் பேச்சுவார்த்தைக்கு போன ஆளு கருணாநிதி தான் அவன் கட்டி முடிச்சுட்டான் ஹேமாவதி ஹேரங்கி மட்டுமல்ல புதுசாக கபினி என்ற ஒரு அணை கட்டிட்டான் கேரளாவில் உற்பத்தி தண்ணி முழுக்க முழுக்க கேரளா தண்ணி வயநாடு பயிர் தண்ணி கேரளா மலைப்பயிரி தண்ணிக்கு அது இடையில் வேற எங்கேயுமே அந்த தண்ணி போகாது நேராக அது வந்து மேட்டூர் வந்துட்டு இருந்துச்சு அதை தடுப்பதற்கு கபினியில் அணை கட்டி முடிச்சுட்டாங்க இப்ப அது அதுவும் மிஞ்சித்தான் இப்ப இவ்வளவு தண்ணி வருது இதையும் தேக்குவதற்கு தான் கபினியில ஓவர் மிகை வெள்ள வந்தாலும் கே ஆர் சாகர்ல வந்தாலும் எல்லை ஓரத்தில் நம்ம எல்லை ஓரம் தான் ஆடு தாண்டு காவேரி பேரு மேக்கே என்றால் கர்நாடகத்தில் கன்னட மொழியில் ஆடுன்னு அர்த்தம் மேக்கே ஆடு தாண்டு அங்க யார் போய் பார்த்தவங்க தெரியும் கொஞ்சம் ஒடுக்கமா போவோம் அவ்வளவு ஆழத்துல போவோம் ஆடு தாண்டு காவேரி அந்த இடத்துல கடைசி எல்லை தமிழ்நாட்டு எல்லையில போட்டு கட்டி ஏழு அறுபத்தேழு டிஎம்சி தண்ணி தேக்க போறான் சாதாரண இல்லை வேலை நடந்துட்டு இருக்கு நிறுத்த முடியாது யார் நிறுத்துவோம் அப்ப சட்ட விரோதம் சொன்னா எவன் சேர்த்த போறான் இப்ப இந்திய அரசு அனுமதி வாங்கி கட்டினா கபினியே இந்திய அரசு அனுமதி வாங்கி ஹேமாவதி கட்டினானா ஹேரங்கி கட்டினானா இல்ல இந்தியா தடுத்துச்சாத தமிழனுக்கு அழிவு வந்தால் இந்தியா ஊக்கப்படுத்தும் மறைமுகமாக அவன் காங்கிரஸ் இருந்தாலும் பிஜேபி இருந்தாலும் பல உதாரணம் சொல்லிட்டோம் இந்துத்வா இந்துத்வா ராமர் ஜெய் ஜெய் ஸ்ரீராம் எல்லாம் பண்றான் சுப்பிரமணியன் சிவன் எல்லாம் பண்றான் நம்ம சிவன் கோயில்களை முருகன் கோயில்களை தான் அங்க இடிச்சான் சிங்களன் கொளுத்தனா இலங்கையில காங்கிரஸ் கண்டிக்கவில்லை இந்துக்களுக்காகவே கட்சி வச்சிருக்க பாஜக கண்டிக்கல ஏனென்றால் இந்து கோயிலை இடிக்கலாம் என்பது அத்வானி கொள்கை வாஜ்பாய் கொள்கை நரேந்திர மோடி கொள்கை ஆர் எஸ் எஸ் கொள்கை தமிழ் பயலூல அவன் இந்துவா இருந்தாலும் நம்ம ஏற்றுக்க கூடாது வடநாட்டு இந்து தான் இந்து நமக்கு துண்டூழியம் பண்றவங்க தான் தமிழன் தமிழச்சி என்பதுதான் வர்ணாசிரம தர்மம் அதனுடைய கட்சி தான் பாஜக அதனால நம்ம இந்து கோயில்கள் அங்க இடிக்கப்பட்டது எவனாவது கண்டிச்சா இன்னைக்கு வரைக்கும் கண்டிச்சிருக்கா பாஜக ஆர் எஸ் எஸ் மோகன் பகவத் ஆர்எஸ்எஸ் எஸ் கண்டிச்சிருக்காங்களா அங்க செய்ய மாட்டாங்க எங்கேயாவது பாகிஸ்தான் ஒரு சின்ன பிரச்சனை பெருசாக்கிடுவாங்க பங்களாதேஷ் ஒரு பின்ன பிரச்சனை பெருசாக்குவான் அவன் பங்காளி சிங்களன் வடவனுடைய பங்காளி சிங்களன் தமிழன் பகையாளி இதை தமிழன் தமிழச்சி புரிஞ்சுக்கலாம் நம்ம உரிமையை மீட்க முடியாது எனவே இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி நல்ல தலைப்புகளில் இந்த எழுச்சி மிகு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது இதில் இந்த உணர்வையும் ஊட்டி இது ஒரு இன பிரச்சனை தமிழர் அரசியல் பிரச்சனை இது இது வெறுமனே பொருளாதார பிரச்சனை இல்லை இன பிரச்சனை அரசியல் பிரச்சனை நம்முடைய வாழ் உரிமை தமிழர்கள் தமிழ்நாட்டில் வாழ்வதா அகதிகளாக ஓடுவதா என்கிற பிரச்சனை ஸ்டாலினுக்கும் அந்த டிஆர்பி ராஜாவா தொழில்துறை மந்திரி கொண்டாட்டம் காவேரி தண்ணி வரவில்லை என்றால் ஏன் சிப்காட் கொண்டு வர வேண்டும் அதானி அம்பானிக்கு இந்த இடங்களாம் விட வேண்டும் திருச்சியில் இருந்து நாகப்பட்டினம் வரை கண்டினியூஸா காரிடார் இண்டஸ்ட்ரியல் காரிடார்னு போட்டிருக்காங்க பட்ஜெட்ல வயக்காடெல்லாம் தொழிற்சாலை ஆக வேண்டும் காவேரி தண்ணி வந்தா எங்க பன்னாட்டு கம்பெனி கிட்ட அதானிக்கு அம்பனி நிலம் கொடுக்க முடியும் கமிஷன் வாங்க முடியும் எனவே காவேரி தண்ணீர் வரவில்லை என்றால் நமக்கு கொள்ளை லாபம் என்று நினைப்பவர்கள் தான் திமுக அதிமுக அரசியல்வாதிகள் இந்த டெல்டா தரிசாக போக வேண்டும் என்பதுதான் அந்தரங்க வேண்டுகோள் மு க ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அதுதான் காசு வித்துட்டு போயிருவாங்க தொழிற்சாலையில கொண்டு வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கலாமா இந்திக்காரனா கொண்டு வருவான் இன்றைக்கு சொல்லுகிறார்கள் தஞ்சாவூர் பேருந்து நிலையத்தில் இருநூறு இந்திக்கார பசங்க வந்தாங்களாம் பழைய பேருந்து இறங்கிட்டு அரியலூருக்கு போனது எந்த பக்கம்னு கேட்டான்னுவான் நமது கிராமங்கள் உள்பட இந்திக்காரன் வந்துட்டான் அவங்களுக்கு அரசியல் போனால் போய்ட்டு அப்புறம் அவன் அந்த மாதிரி ஹிந்திக்காரன் அதிகமாகிட்டா ஸ்டாடினெல்லாம் தோ வச்சுக்க மாட்டான் அண்ணாமலையில் தான் வச்சுக்குவான் அல்லது எச் எச்சராஜாவை வச்சுக்குவான் புரியுதுங்களா தேவையில்லை அமெரிக்காவில் போய் நல்லா எம்பி ஆகிட்டு போயிடுவாங்க உதயநிதி பாறைன்னா தெரியுங்களா இப்போ நம்ம ஊர் பொண்ணு ஒன்று மன்னார்குடி பொண்ணு ஜனாதிபதி ஆகணும்னு சொல்லலாம் இல்லை அது மாதிரி கண கணவர் இருக்கலாம்ல மு க ஸ்டாலின் இருக்கிறதாம்ல அமெரிக்காவின்னா ஐரோப்பாவில் எங்கேயாவது போய் நம்ம ஆளு ஜனாதிபதி ஆகலாம் பிரதமர் ஆகலாம் இந்த கழுதிகிட்ட நம்ம கிடைக்கணும் இப்போ சம்பாத்தியம் எவ்வளோதான் கொடுக்க முடியும் லஞ்சம் இதுக்கு மேலே லஞ்சம் கொடுக்க தகுதியற்ற ஏற்ற போயிடுது தமிழ்நாட்டு போயிடுது என்று அவன் நினைச்சிக்கிட்டு இருப்பான் அவங்களுக்கெல்லாம் நாம் தான் நம்முடைய தாயகத்தை பாதுகாக்கணும் இந்திக்காரனை தடுக்கணும் காவேரியை மீட்க வேண்டும் இதற்கெல்லாம் தமிழ் தேசிய அரசியல் வேண்டும் பொருளாதார கோரிக்கையா ஏமாத்திட்டு போயிடுவான் எங்க இன கோரிக்கை இது எங்களுடைய தமிழ் தேசிய தாயக அரசியல் கோரிக்கை இது தமிழ் தேசிய கோரிக்கை தமிழ் தேசியத்துல எல்லாரும் இருக்கலாம் இப்ப இந்திய தேசியத்துல பாஜகவும் இருக்கான் கம்யூனிஸ்ட் இல்லையா வலதுசாரி இருக்கான் இடதுசாரி இருக்கான் இங்க இருந்தா என்னே